சுரேஷ் வந்திருக்காங்க. அவர் வழக்கறிஞர் சுரேஷ் நேற்று முன்ன சந்திச்சார். எப்பயாவது ஃபோன் பண்ணா நீங்க வரது என்ன தேடி வராதீங்க. மாநில பொதுச் செயலாளர் இந்த வழிகாட்டிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு அவங்க வழிகாட்ட போறாங்க. அவர் நமக்கு மிக சிறப்பு இங்க வந்திருக்கு. அது இல்லாம நம்ம நிகழ்ச்சிக்கு நம்ம ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 6-7 ஆண்டு காலமாக நம்ம அலங்கார் அண்ணன் வெங்கட சுப்பண்ணன் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு மட்டும் தவறாம வந்து ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் முழுவதுமே இருந்து என்னோட பங்களிப்பு நான் பொறுப்பை எடுக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் வர மிக மகிழ்ச்சி. அவர் வருகிறார், வரவேற்கணும். பிறகு எங்களுடைய ஈசா யோகா மையத்துடைய சார் இந்த மாதிரி நிகழ்ச்சி இருக்கு, இந்து சமுதாய பணிக்காக நாங்கள் ஒரு பெரிய டீம் வேலை பார்க்கணும், நிதியை உருவாக்கணும். இப்போ கொஞ்சம் அதோட அதிகமாக கொடுத்துருக்காங்க இந்த வாட்டி. இப்படி நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. நம்ம முன்னாள் பிஜேபி மாவட்ட மனோஜ் அவங்க வந்திருக்காங்க. இங்கே நான் முக்கியமாக அண்ணன் சொல்லணும், பெப்சி சீனிவாசன் ரோட்டரி சங்கத்தை ரோட்டு இருக்காரு. ரொம்ப நம்ம இயக்கத்தின் மீது அளவு கடந்த ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு மதிப்பு இந்து சமுதாயத்தின் மீது கவலைப்படக்கூடிய நபர்கள்லாம் இப்போ அவங்கெல்லாம் இங்கே வந்திருக்காங்க. நம்ம வேவ்ஸ் சீனிவாசன் அண்ணன் போய் நிகழ்ச்சிக்கு கொடுத்து கூப்பிட்டேன், அண்ணன் நிகழ்ச்சிக்கு வரணும், கட்டாயம் வரணும். நிறைய இன்னைக்கு நிறைய நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு நமக்கு நிதி கொடுக்குறாங்க. பெரியவங்க நிறைய தொடர்பு இருக்காங்க. ஆனால் நம்மளை எல்லாரும் சேர்த்து ஒரு இடத்துல ஒரு மணி நேரம் உட்கார வைக்க முடியுமானா மிக சிரமமான காரியமாக இருக்கும். எல்லாருக்கும் நிறைய வேலைகள், நிறைய கமிட்மெண்ட்டோட இருக்காங்க. இன்னைக்கு ஒரு நேகால திறப்பு, ஒரு நிகழ்ச்சி, டிகேடிஜி ஃபோன் பண்ணுறாரு, நீங்கள் அதான் நிகழ்ச்சி ஆரம்பிக்க பண்ணேன், ஒரு 10 நிமிஷமா நான் அந்த ஆக்சிஜன் காலேஜ் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், ஒரு நிகழ்ச்சிக்கு போய் தலை காமிச்சு வந்துடுறேன். இன்னைக்கு நிறைய ஊரில் பெரிய நிகழ்ச்சிகள், அதிகமான நிகழ்ச்சிகள். நம்ம இந்து முன்னணி தொடர்ந்து இங்கே 44 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் பணி செஞ்சுட்டு இருக்கோம். என்ன பணி? குறிப்பாக இந்துக்களுக்காக வாதாட, போராட, பரிந்து பேச அப்படின்ற ஒரு இயக்கத்தை உருவாக்கி இந்துக்களுக்காக பணி செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் இந்த இயக்கம் சரியா மக்கள் மத்தியில் போய் சேர்ந்தா மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்ப வேலை பார்த்துட்டு இருக்கோம். போராட்டம், ஆர்ப்பாட்டம், இதுக்கு மத்தியில் மக்கள்கிட்ட கொண்டு போய் இது மக்கள் இயக்கமாக மாறணும். வீரத்தை சொல்வார், மக்கள் இயக்கமாக என்னைக்கு இந்த இந்து முன்னணி மாறணும், மக்கள் சக்தி உருவாக்கணும். அப்படி மக்கள் இயக்கமாக மாறணும்னு சொன்னா மக்கள் இந்த இயக்கத்துக்குள்ள பங்கேற்க வைக்கணும். அப்ப ஆர்ப்பாட்டம், போராட்டம், விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் அப்படி பங்கேற்க வைக்க முடியுமா? அதுல ஒரு சில பேர் வராங்க. இப்படி இந்த சமுதாய சமர்ப்பண நிகழ்ச்சி முடிவு பண்ணி இப்படி ஊர்ல இருக்கிற பெரியவங்க எல்லாம் பங்கேற்க வைக்கணும். எங்க முருகாஜி சொல்லுவாரு, இப்ப நிறைய கவர் அடிச்சிருக்கோம், 1 லட்சம் கவர் அடிச்ச போன வாட்டி நம்ம மாவட்ட கோட்டம் முழுவதும், இந்த 5 மாவட்டத்து முழுவதும் நமக்கு 600 கிளை கமிட்டி இருக்கு. ஒரு கிளை கமிட்டியில 50 50 கவர், 100 கவர் பிரிச்சு கொடுங்க, வீடுகளுக்கு போய் இந்த கவர் கொடுங்க, வீடுகளுக்கு கொண்டு போய் இந்து மணி இயக்கத்தை சேருங்கன்னு. அப்படி ஒவ்வொரு கிளையுமா வீடுகளுக்கு போய் இந்து மணி இந்த கவர் கொடுத்துட்டு அந்த கவர் மூலமா நிதி வாங்கணும். எதுக்காக? இந்து சமுதாயத்தின் மத்தியில சமர்ப்பண எண்ணத்தை உருவாக்கணும், அவங்களும் இந்த சமுதாயத்திற்கு பங்களிப்பு கொடுக்கணும். ஏதோ இந்து முன்னணிக்கு தனியா போராடுது, ஆர்ப்பாட்டம் பண்ணுது, இந்து முன்னணி உரிமைக்காக போராடுது, சிறைக்கு போறாங்க வராங்க. இப்ப சமுதாயம் தனியா இருக்கு. இந்த சமுதாயத்தை இந்து முன்னணிக்குள்ள கொண்டு வரணும்னு சொன்னா அந்த சமுதாய பங்களிப்பு இருக்கணும்.
அது சமுதாய பங்களிக்கணும். இப்ப ரெண்டு சமுதாய உதாரணம் சொல்ல முடியும். நாட்டில் கிறிஸ்தவ சமுதாயம் தன்னுடைய வருமானத்துல 7% சர்ச்சைக்கு கொடுக்கணும். ஒரு அந்த கிறிஸ்தவனா இருந்தா அதுக்கு பேர் தசம பாகம். ஒரு முஸ்லீம் தன்னோட வருமானத்துல 10% பள்ளிவாசல் கொடுக்கணும், அதுக்கு பேரு ஜக்கத். இப்படி ரெண்டு சமுதாயமும் தன்னுடைய பங்களிப்பு கொடுத்து அந்த சமுதாயம் இயங்கிட்டு இருக்கு. இப்ப நம்ம சமுதாயம் அப்படி பங்களிப்பு கொடுக்குறோம், அதை விட அதிகமாக கொடுக்குறோம். கோடி இல்ல கோடிக்கணக்கில் வாரி கொடுக்குறோம் கோவிலுக்கு. என் தாத்தனும் உங்க தாத்தனும் உங்க பாட்டனும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விவசாய ஏக்கர் நிலங்களை கொடுத்துட்டு போலாம். தங்கங்களும் வைரங்களும் வைடூரியங்களையும் வாரி கொடுத்து கோவிலை கட்டி அழகு பார்த்தான். இப்படி ஒரு பிரச்சனை சமுதாயத்துக்கு வரும். நாம ஏதாவது ஒருங்கிணைக்கணும். நாம இந்த சமுதாய பங்களிப்பு கொடுக்கணும். இந்த சமுதாய பங்களிப்பு கொடுக்கறது அவசியம். ஏன் அவசியம்? நம்ம தொடர்ந்து போயிட்டு இருக்கோம். நேற்று.